Sun Astro வலைதளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஜோதிட நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தொடர்வோம். பிறக்கப் போகின்ற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களிடமிருந்து கொண்டிருக்கிறது. அது காரணம் பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பட்ட சிரமங்கள் என்பது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. எல்லா விதத்திலும் நெருக்கடி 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 தான். எந்த ஒன்றும் நடக்கவில்லையே என்ற ஒரு மனக்கவலை உங்களிடம் இருந்து கொண்டிருக்கு. எத்தனை விதமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அந்த முயற்சியில் லாபம் என்பது இல்லை என்ற நிலை தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. அதற்கு காரணம், கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்த கேது பகவான் உங்களுக்கு அத்தனை சங்கடங்களையும் வழங்கி உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையினை, உறவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையினை உங்களுக்கு உண்டாக்கி இருக்கிறார். இதுதான் உலகம், இவர்கள்தான் உறவு, இப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு ஞானம் உங்களுக்கு இப்பொழுதுதான் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஞானத்தை வழங்கி இருக்கிறார் கேது பகவான். அந்த கேது பகவான் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இப்போ கடந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஏழாம் இடத்துல, ஜென்ம ராசிக்குள் கேது பகவான். இப்போ ஏழாம் இடத்தில் சஞ்சரித்த ராகு பகவான் நட்புகள் வழியாக, எதிர்ப்பாளினர் வழியாக பல்வேறு சங்கடங்களையும் சிக்கல்களையும் அவமானங்களையும் ஏற்படுத்தியிருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்த கேது பகவான் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத நிலையையும் குடும்பத்தில் குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தியிருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இரண்டு கிரகங்களுமே இடம் மாறி இருக்கிறார்கள். இதுவே முதலில் துலாம் ராசினருக்கு ஒரு யோகமான நிலை என்று சொல்ல வேண்டும். பனிரெண்டாம் இடத்திற்கு கேது போயிட்டாரு, ஆறாம் இடத்திற்கு ராகு வந்திருக்கார். இந்த ஆறாம் இடத்தில் பாவகிரகங்கள் சஞ்சரிக்கின்ற போது சனி பகவான் ஆகட்டும், கேதுவாகட்டும், ராகுவாகட்டும், ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது வாழ்க்கையின் அத்தனை உயர்வுகளையும் வழங்குவார்கள் என்பது பொதுவான விதி. முதலில் ஒரு நல்ல தகவல் பார்த்தீங்கன்னா, உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் முழுமையாக விலக ஆரம்பிக்கும். ஆறாம் இடத்தில் சனியோ ராகுவோ சஞ்சரிக்கின்ற போது உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். இப்போ முதல்ல ஆரோக்கியம் மேம்பட்டாவே போதும், மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் நம்மளால் அடைய முடியும். மருத்துவ செலவுகள் என்பது குறைய ஆரம்பிக்கும். அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எதிரிகளால் உண்டான தொல்லைகள், எதிரிகள் பலம் பெற்று உங்களை வீழ்த்திய நிலை, உங்களுக்கு எதிராக செயல்பட்ட நிலை என்பது எல்லாம் இப்பொழுது மாற்றம் பெற ஆரம்பிக்கும். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சக்கூடிய நிலை உண்டாகும். அந்த அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். அப்ப போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள், எதிரிகள் விலகிச் செல்வார்கள். ஒரு பக்கம் ஆரோக்கியம் சீராகும், இன்னொரு பக்கம் எதிரிகளுடைய விலகல். இவற்றுக்கும் மேலாக நிறையவே சங்கடங்களை அனுபவித்து வழக்குகளை சந்தித்து, இங்க வழக்கு அங்க வழக்கு என்ற பல்வேறு வழக்குகளை சந்தித்து, தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் அரசியலாகட்டும் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வழக்குகளை சந்தித்து வந்த நிலையில் மாற்றம் உண்டாகி எல்லா வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நிலையையும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உண்டாக்குவார். இப்போ ஒரு அடிப்படையை பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இந்த ஆண்டின் முடிவு வரையில் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு பகவான் சஞ்சார நிலையே போதும் உங்களுடைய வாழ்க்கையை மேல் உயர்த்துவதற்கு. பொதுவாகவே நீங்கள் அளந்து அளந்து பேசக்கூடியவங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க, நிதானமாக செயல்படக்கூடியவர். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, உங்க ராசிநாதன் வந்து சுக்கிர பகவான், உங்க ராசி தான் சனி பகவான் உச்சமடைகிறார். மந்தக்காரகன் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான் உங்கள் ராசி தான் உச்சமடைகிறார். அப்போ செயல்பாடுகள் ரொம்ப பெரிய வேகம்லாம் உங்கள்கிட்ட பார்க்க முடியாது. நிதானமாக செயல்படுவீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க, நினைத்ததை சாதித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படை எண்ணம் கூட இருக்கும், அழுத்தமான எண்ணம் இருக்கும். சாதித்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இருக்க போகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் ஜனவரி ஒன்று தொடங்கி ஏப்ரல் முப்பது வரையில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சமசப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவானின் சஞ்சார நிலை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த ஐந்து இடங்களில் சஞ்சரிக்கின்ற போது யோகமான பலன்களை ஜாதகருக்கு அள்ளி வழங்குவார் என்பது பொதுவான விதி. அது மட்டும் இல்லை, சிறப்பு விதின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்வை நேராக உங்கள் ராசியின் மீது பதிகிறது. இத்தனை நாளும் ஏதோ சுமையை சுமந்து கொண்டிருந்த நிலையெல்லாம் மாற்றம் பெற்று ஒரு புதிய மனிதராக அவதரிக்கக்கூடிய நிலை வந்து குரு பகவானால் உங்களுக்கு உண்டாகப் போகிறது. எதிர்பார்த்த பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம், எதிர்பார்த்த வேலைவாய்ப்பு, வேலைக்காக இயங்கியவருடைய சிரமங்கள் எல்லாம் விலகி எதிர்பார்த்த வேலை அடையக்கூடிய நிலை, செல்வாக்கு அடையக்கூடிய நிலை, சந்தோஷத்தை அடையக்கூடிய நிலை எல்லாம் ஏப்ரல் முப்பது வரை குரு பகவானால் உங்களுக்கு உண்டாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை உங்களுக்கு ஏப்ரல் முப்பது வரை. இப்போ லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் பார்வை உண்டாகின்ற போது எதிர்பார்த்த வருமானம் என்பது நிச்சயமாக இருக்கும். தடைப்பட்ட தொழில்கள், தடைப்பட்ட வியாபாரம் எல்லாவற்றிலும் மீண்டும் லாபம் வர ஆரம்பிக்கும். எதிர்பாராத வருமானமும் வர ஆரம்பிக்கும். இன்னொரு தகவலும் இருக்கு.
திருமணம் முடிந்து திருமண வாழ்க்கை முறிவு பெற்றவர்கள் அல்லது விவாகரத்து பெற்றவர்கள், முறிவு பெற்றவர்கள், கணவன் மனைவி இழந்தவர்கள் என்ற இருப்பவர்களுக்கு மறுமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பும் ஏப்ரல் முப்பது வரையில் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் மீதும் குரு பகவான் பார்வை பதிகிறது. அப்போ ஒரு அழுத்தமாக, துணிச்சலாக, தைரியமாக செயல்படக்கூடிய நிலை துலாம் ராசினருக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி வரையில் இருக்கிறது. மே ஒன்றாம் தேதி பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அந்த நிலையில் கூட அவருடைய பார்வை பலன்கள் இருக்கு பாருங்க. அந்த பார்வை பலன்கள் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தின் மீது பதிகிறது. இப்போ சுப விரயங்கள் குடும்பத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள். புதுசாக கார் வாங்கலாம், புதுசாக இடம் வாங்கலாம், புதுசாக வீடு கட்டலாம். சுப காரியங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்தின் மீது குரு பார்வை பதிகிறது. குடும்பத்தை சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய நிலை, வரவு அதிகரித்திடக்கூடிய நிலை, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை எல்லாம் இரண்டாம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை உண்டாவதால் ஏற்பட போகிறது. நான்காம் இடத்தின்மான சுகஸ்தானத்தின் மீது குரு பகவான் பார்வை மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு. அப்போ எதிர்பார்த்த சந்தோஷம், இது நாள் வரையில் ஓடிக்கிட்டே இருந்தோம், அலைச்சல், தூக்கம் இல்லை, வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை, சங்கடத்திலே இருந்தோம். இப்போ அந்த நிலை மாற்றம் பெற்று உங்களுடைய நான்காம் இடத்தின் மீது குரு பகவான் பார்வை உண்டாகின்ற காரணத்தினால் எதிர்பார்த்த சந்தோஷத்தை நீங்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு நல்ல நிலைதான் குரு பகவானால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு. ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது பகவான் மறைமுக பொருட்களை உங்களுக்கு மீட்டெடுப்பார். தொலைந்து போன பொருட்களை உங்களுக்கு திரும்பவும் வழங்குவார். கடந்த முயற்சிகள் தோல்வி அடைந்திருந்தாலும் அந்த தோல்வி அடைந்த நிகழ்ச்சியிலிருந்து மீண்டும் உங்களுக்கு சாதகமாக கூடிய நிலை, எதிர்பார்த்த அனுமதி, வெளிநாட்டிற்கு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதி போன்றவை எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். திரைத்துறையினருக்கு யோகமாக இருக்கும், விவசாயிகளுக்கு யோகமாக இருக்கும். ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை நீங்கள் அள்ளி கொள்ளலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இது வந்து ராகு, கேது, குருவின் காரணமாக. இதுக்கு மேல சனி பகவான் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுடைய சுகஸ்தானமான நாலாம் இடத்தை சஞ்சரித்த சனி பகவான் உங்களுடைய உடல்நிலை சங்கடம், மனநிலை சங்கடம், தாயாரின் உடல்நிலை சங்கடம் எல்லாம் வழங்கி வந்த நிலையில் இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது பிள்ளைகள் வழியே நன்மைகள் அதிகரிக்கும், குடும்பத்தினர் வழியே நன்மைகள் அதிகரிக்கும். காரணம், சனி பகவான் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு நற்பலன்களை வழங்கிடக்கூடியவர். பூர்வ புண்ணிய பலன்களை நீங்கள் அடையக்கூடிய நிலை உண்டாகும். குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அவருடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல, அவருடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல. அப்போ மனைவிக்கும் உங்களுக்கும் சிறிய இடைவெளி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நட்புகளுக்கும் உங்களுக்கும் சிறிய இடைவெளி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால், கொஞ்சம் சனி பகவான் பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை துணையிடம். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு சனி பகவான் பார்க்கிறார்.
சனி பகவான் பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்ற போது அந்த பார்வை பலன் உங்களுக்கு சாதகமான பலனாக மாறும். எதிர்பார்த்த வருமானங்கள் என்பது அதிகரிக்க செய்யும், எதிர்பாராத வருமானம் என்பது வர செய்யும், யோகங்கள் அதிகரிக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தினால் வருமானத்தில் எந்த விதமான தடையும் உங்களுக்கு இருக்காது. பண வரவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாம் இடத்தின் மீதும் சனி பகவான் பார்வை பதிகிறது. இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். இது பொதுவான இந்த ஆண்டிற்குரிய உங்களுக்குரிய பலன். ஒரு பக்கம் பார்த்தால் சாதகமான பலன்கள், பண வரவு என்பது தடைப்பட்ட வரவு இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கு. லாபம் அதிகரிக்கப் போவது, செல்வாக்கு உயரப்போகுது, இதெல்லாம் ஒரு பக்கம். நினைத்ததையெல்லாம் சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலையில் ராகு பகவான் உங்களுக்கு வழங்குவார் இந்த ஆண்டு முழுவதுமே. அப்போ கடந்த ஆண்டில் இருந்த நெருக்கடி என்பது நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்காது. ஒரு புதிய பாதை உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் வழக்கம் போலவே நான்கு மாதங்கள் ஒவ்வொரு ஆண்டிலும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசினருக்கும் நன்மைகளை வழங்குவார். இது பொதுவான விதி. அந்த நூற்றி இருபது நாட்கள் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், வரவுகள் அதிகரிக்கும், வழக்குகள் சாதகமாகும், உத்தியோகத்தில் ஏற்படும் பிரச்சனை முடியும். அந்த நூற்றி இருபது நாட்கள் என்பது ஒரு யோகமான நாட்களாக இந்த ஆண்டில் உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் பகவானால் தொண்ணூறு நாட்கள் குறைந்தபட்சம் உங்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். இந்த ஆண்டு தொண்ணூறு சதவிகிதம் உங்களுக்கு யோக பலனுக்குரிய ஆண்டாகவே இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வாருங்கள். மேலும் சங்கடங்கள் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம்.